வந்து ஆரோக்கியமாக இருக்கும். கல்லீரல் பலமாக, கல்லீரல் பலமானவே ஆட்டோமேட்டிக்கு கணையம் வேலை செய்யும். கணையம் வேலை செய்யணும்னா சுகர் வந்து உங்களுடைய கட்டுக்குள்ளே இருக்குது. இந்த சுகர்னால வரக்கூடிய எந்த பாதிப்பும் உங்கள் உடம்புல வராது. காலையில் ஒரு வேளை குடிச்சு போட்டு உங்களோட தொழில் நீங்கள் எதை வேணால் பாருங்க, மறுபடியும் அடுத்த நாள் இது பயன்படுத்துங்க. இது ரெகுலராக பண்ண பண்ண சார் நாம் கொடுக்கறது மருந்துங்கிறது நாம் போய் சேகரிக்கிறதுல தான் இருக்கு. எல்லாரும் எடுக்கிற மாதிரி போனதே அந்த கொய்யாப்பழம் பறிக்கிற மாதிரிலாம் இது பறிக்க முடியாது.
300 இருக்கு, என்னால் குறைக்க முடியல. மாத்திரை வந்து 5 வருஷமா சாப்பிட்டுக்கிறோம், என்னால் எதுவுமே பண்ண முடியல.
சுகர் வந்து காலில் ஒரு காயமோ ஏதோ ஒரு ஆனா புண்ணு ஆறாது. ஏன் ஆறாது? யூரிக் ஆசிட்னு சொல்லுவாங்க, கிரியேட்டின்னு சொல்லுவாங்க, புரோட்டீன் என்லார்ஜ்மெண்ட், புரோட்டீன் வெளியே போகுது, அந்த நொர நிறையா ஒன்றுக்கு போகிறப்ப போதுமாங்க.
சரி.
இத்தனை குறைபாடும் இது இருக்குது. ஸ்பூன் கணக்கு வச்சுங்க, நீங்கள் எந்த ஸ்பூனில் போட்டாலும் சரி, கரண்டியில் போட வேண்டாம், ஒரு ஸ்பூன் அளவு. இது கொதிக்க வச்சு குடிக்கிறப்ப தூக்கம் நல்லா வரும். கைகள் கெண்டை பிடிக்காது. இந்த நம்னஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். கெண்டை பிடிக்கிறது, விருத்து போகிறது, மரத்து போகிறது, குரக்கொலி பிடிக்கிறது, இதெல்லாம் பிடிக்காது. ரொம்ப பேர்த்துக்கு இல்லை இதில் வந்து அதில் வருமா இதில் வருமா, பக்க விளைவு வருமா அந்த விளைவு வருமானெல்லாம் கேட்டு பழகவே கூடாது. எப்பவுமே எதையுமே நம்ம வந்து நல்லாது நடக்குங்கிற ஃபஸ்ட்டு மனசுக்குள்ளே நம்பணும். நம்பி நீங்கள் எதை பண்ணினாலும் அந்த மருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தேவ அமிர்தம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம அதாவது நிறைய விஷயங்கள் நமக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்கும் அது போக பார்த்தீங்கன்னா நிறைய பல நன்மைகள் பண்ணவரையும் பார்க்க வந்திருக்கோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா கின்னஸ் ரவி ஐயா, சத்தியமங்கலம் ஐயா. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நலமே, நல்லா இருக்கிறேன்.
நல்லதுங்க ஐயா. ஏன்னா நீங்க நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்கோம்,
எல்லாரும் நல்லா இருப்போம்.
எல்லாரும் நல்லா இருப்போம். இதுல இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, சுகர்னால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க. கிட்டத்தட்ட 300 இருக்கு, என்னால் குறைக்க முடியல. மாத்திரை வந்து 5 வருஷமா சாப்பிட்டுக்கிறோம், என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஆனால் பக்க விளைவுகள் அதிகமாக இருக்குது. இந்த ஆண்மை குறைவுல இருந்து அது போக வந்து கால் பாதை எரிச்சல் இருக்குன்றாங்க, உடம்பு வந்து மெலிதுன்றாங்க, இந்த யூரின்ல நுரைச்சி போகுதுன்ற புரோட்டீன் போகுதுன்றாங்க.
ஆமாம், புரோட்டீன்.
இதுக்கெல்லாம் ஏதோ ஒரு வழி தீர்வு ஏதோ ஒன்று இருக்கா?
ஃபஸ்ட்டு சுகருங்கிறது கல்லீரல், லிவர் சரியில்லை, அதனுடைய பயன்பாடுகள் அதனுடைய செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்னால் ட்ரைக்கலசனல்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில்.
சரி,
18 விதமான நோய்களை உருவாக்கும். அப்போ கல்லீரல் நல்லா இருக்கணும், லிவர் நல்லா இருக்குன்னா பேங்க்ரியாஸ் கணைய தன்னோட வேலை இன்சுலினை சுரக்கும்.
சுரக்கணும்.
அப்போ கல்லீரல் நம்மளுக்கு வேலை செய்யலை அப்படின்னாலும் இன்சுலின் சுரக்காது. இன்சுலின் சுரக்கலைன்னா மாத்திரை சாப்பிட்டு நீங்கள் இன்சுலின் சுரக்க வச்சு அந்த சுகரோடைய அளவு எச்சோ குறைவோ குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களுடைய குணமாகறதுக்கு முயற்சி பண்ண முடியாது.
செயற்கையா ம் ம்.
இதுதான் இந்த சுகருடைய ஒரு மிகப்பெரிய பாதிப்பு நம்ம மனசு உடம்புல ஏற்படுத்துறது.
சரி.
அப்போ சுகர் குணமாகணும்னா ஃபஸ்ட்டு கல்லீரலை வந்து நாம் பலப்படுத்தணும்.
ம்.
கல்லீரலை பலப்படுத்தினாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பேங்கரியாஸ் கணைய தன்னோட வேலை இன்சுலின் சுரக்க ஆரம்பிச்சிடும். அப்போ கல்லீரல் பலமாகி இதனால் சுகர் வந்தால் என்ன பாதிப்பு வரும்னா, முழங்காலுக்கு கீழே மத மதப்பு வரும். ஃபஸ்ட்டு கணுக்கால்லாம் மத மதப்பு வரும். நாம் காலை வச்சோமா வைக்கலையாங்கிற உணர்வே நம்மளுக்கு வந்துடும்.
தெரியாது. ஆ ஆ ஆ.
அடுத்தது பாத எரிச்சல் வரும், உடம்பு எரிச்சல் வரும். அதனால் எப்பவுமே ஒரு அடுப்புக்குள்ள காலை வச்ச மாதிரியே இருப்பாங்க.
தக தகதான்னு எரிஞ்சிட்டே இருக்கும்.
சுகர் வந்தால் கண்ணை பாதிக்கும். சுகர் வந்து காலில் ஒரு காயமோ ஏதோ ஒரு ஆனா புண்ணு ஆறாது. ஏன் ஆறாதுன்னா, சுகர் வந்தால் சிறுநீரகம் பாதிக்கிறப்ப ரத்தத்தில் இருக்கிற உப்பை பிரிக்காது. உப்பை பிரிக்கலைன்னா எந்த புண்ணும் உங்களுக்கு ஆறாது.
ஆறாது. ம்.
கான்செப்டே இவ்வளவுதான். ரத்தத்தின் உப்பின் அளவு எச்சாகும். யூரிக் ஆசிட்னு சொல்லுவாங்க, கிரியேட்டின்னு சொல்லுவாங்க, புரோட்டீன் என்லார்ஜ்மெண்ட், புரோட்டீன் வெளியே போகுது, அந்த நொர நிறைய ஒன்றுக்கு போகிறப்ப போதுமாங்க.
சரி.
இத்தனை குறைபாடும் இது இருக்குது. இந்த குறைபாடுகளை நாம் நீக்கணும். இல்லை அந்த சுகர்னால வரக்கூடிய பாக்கி பாதிப்புகள் வரக்கூடாது அப்படின்னால் காலையில் மட்டும் ஒரு ஸ்பூனும். இப்போ நாம் வந்து ஆலோசனை சொல்கிற மாதிரி இவர் சொல்ல முடியாதுன்ட்டு இல்லை, இவர் சொன்னாலும் வந்து நீங்கள் யாரும் நம்ப மாட்டோம். இப்போ நாம் இத்தனை ஆலோசனை சொல்லி யாருமே பண்ண மாட்டேங்கிறீங்க.
ம்.
வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் மருந்து, நீங்கள் ஐஸ்கிரீம் ஸ்பூனோ டேபிள் ஸ்பூனோ ஒவ்வொரு வீட்டில் 15 வகையத்தில் வச்சுருப்பீங்க. அதனால் ஒரு ஸ்பூன் கணக்கு வச்சுங்க. நீங்கள் எந்த ஸ்பூனில் போட்டாலும் சரி, கரண்டியில் போட வேண்டாம். ஒரு ஸ்பூன் அளவு 1.5 டம்ளர் தண்ணியில் கலங்க, அரை டம்ளராக சுண்ட வைங்க, வடிகட்டி தண்ணி குடிச்சுங்க ஒரு வேளை மட்டும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பாட்டுக்கு முன்பு.
வெறும் வயித்துல.
அப்போ குடிக்கிறப்ப என்ன ஆகுன்னா, ஃபஸ்ட்டு மலம் இலகி போகணும், பாதி நோய். ஆடு மாடோட தத்துவமே மலம் இலகி போகாது, பல்லு விளக்காது, வாய் கழுவாது, அதுக்கு எந்த நோயும் வராது. கான்செப்டே அதுதான். அப்போ இது ஃபஸ்ட்டு மலம் இலகி போகிறப்ப உடம்பு இலகிடும். அடுத்தது பாத எரிச்சல் வந்து உங்களுக்கு குணமாகும். உடம்பு குளிர்ச்சி பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக பாதத்தில் உடம்புல எரிச்சல் வராது. புரோட்டீன் உங்களுக்கு சிறுநீரக செயல்பாடு வந்து குணமாகும். அதுக்கு தேவையான மூலிகை பொடி போட்டுக்கிறாங்க. சொல்லவும் கூடாது, ஏன்னா நம்மால் எதை கேட்டாலும் இவ்வளோதானே எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நம்ம அதுக்குன்னு ஒரு தயாராக ஒரு பதில் வச்சிருக்கோம். இது கொதிக்க வச்சு குடிக்கிறப்ப தூக்கம் நல்லா வரும். கைகள் கெண்டை பிடிக்காது. இந்த நம்னஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். கெண்டை பிடிக்கிறது, விருத்து போகிறது, மரத்து போகிறது, குரக்களி பிடிக்கிறது, இதெல்லாம் பிடிக்காது.
இந்த மருந்து உங்களுக்கு நம்பிக்கையாகும். நான் இந்த சுகருக்கு வந்து எனக்கு பெரிய அளவில் பாதிப்பு வராமல் எனக்கு குணப்படுத்துங்கிறத 300% நம்ம உறுதி சொல்ல மாட்டோம். ஏன் அப்படின்னால் உங்களுடைய நடைமுறைங்கிறது ஒன்று இருக்கு. நம்ம உணவு பழக்க வழக்கத்துலேருந்து நம்மளுடைய உங்களோட கலாச்சாரம் எப்படி இருக்குன்னு தெரியாது, தூக்கம் கெட்டிருப்பீங்க, முறையில்லாமல் சாப்பிட ஆரம்பிச்சிருப்பீங்க. அதனால் வந்து இது வந்து சுகரை வந்து எந்த ஸ்டேஜ்லையும் 180க்கு தாண்ட கூடாது. இது வேணால் 100% உறுதி சொல்லலாம். நீங்கள் என்ன வேணால் உணவு பழக்கம் இருக்கலாம், அதை எதுவாக இருந்தாலும் அது காலையில் ஒரு வேளை குடிச்சு போட்டு உங்களோட தொழில் நீங்கள் எதை வேணால் பாருங்க, மறுபடியும் அடுத்த நாள் இது பயன்படுத்தணும். இது ரெகுலராக பண்ண பண்ண உங்களோட சுகரோட அளவு 160லேருந்து 80 தாண்டாது. அப்போ 180 தாண்டலினாவே உங்களுக்கு உடம்பு சோர்வு வராது, கண்ணுக்கு நல்லது, பித்த கிருகிருப்பு வராது, எலும்பு பலமடையும், பசி நல்லா ஆகும், ஒரு ஆரோக்கியமான இயற்கையான சூழ்நிலை இருக்கும்.
வராது.
உங்களுக்கு தேவையான மருந்துகள், இந்த சுகர் மருந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னால் கீழே அந்த நம்பர் வரும், அந்த நம்பருக்கு வாங்கி பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய நோய்களை முற்றிலும் குணமாகி ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு ஆண்டவனுடைய பாதங்கள் பொற்பாதங்களை வணங்குறேன். ரொம்ப பேர்த்துக்கு இல்லை இதில் வந்து அதில் வருமா இதில் வருமா பக்க விளைவு வருமா அந்த விளைவு வருமானெல்லாம் கேட்டு பழகவே கூடாது. எப்பவுமே எதையுமே நம்ம வந்து நல்லாது நடக்குங்கிற ஃபர்ஸ்ட் மனசுக்குள்ள நம்பணும். நம்பி நீங்கள் எதை பண்ணினாலும் அந்த மருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தேவாமிர்தம். இல்லை இதில் என்னத்தை பண்ணுது, இதில் என்னென்ன போட்டிருக்கு அப்படின்னு ஆராய்ச்சியெல்லாம் பண்ணினால் நதி மூலம் ரிஷி மூலத்தை கண்டுபிடிக்க முடியாது.
சத்துக்கள் வெளியே போகாம தடுக்குங்க இல்லைங்களா?
ஆமாம், உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கு, கல்லீரல் பலமாக, கல்லீரல் பலமானவே ஆட்டோமேட்டிக்கு கணைய வேலை செய்யும். கணைய வேலை செய்யணும்னா சுகர் வந்து உங்களுடைய கட்டுக்குள்ளே இருக்கும். இந்த சுகர்னால வரக்கூடிய எந்த பாதிப்பும் உங்கள் உடம்புல வராதுங்கிற 100% நான் உத்தரவாதம் தரேன்.
இது உணவு மருந்து தான், இதுல எந்த வித சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது.
அதனால வராது. இல்லை இந்த எப்போ நாட்டு இந்த மூலிகை மருந்துல எந்த விதத்துலையும் தப்பு வராது. நாம பயன்படுத்துகிற விதத்துல நம்மளுடைய நம்பிக்கையில குறைபாடு இருக்க மொழிய மருந்துல குறைபாடு வராது. ஆகவே நம்பி இந்த சுகருக்கு பாதிக்கப்பட்டவங்க யாருக்கு பாதிக்கூடாதுன்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறோம். சப்போஸ் பாதித்திருந்தால் உங்களுக்கு இந்த நம்பிக்கை இருந்தால் இந்த சுகர் மருந்து வாங்கி நீங்க முற்றிலும் குணமாகணும்னு ஆண்டவன் திருவடிகளை வணங்கி அவங்களுடைய எப்படி அவங்க நீங்க பெற்றுக்கொள்ளலான்ட்டு எல்லா விவரம் அவங்கள அந்த Whatsappல நீங்க பண்ணீங்க அவங்களுக்கு எல்லா விவரம் உங்களுக்கு தருவாங்க.
வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். நல்லது.
ரொம்ப சந்தோஷம்.